இந்த காரணத்தெல்லாம் காட்டி நீங்க பிஎஃப்லேருந்து அமௌண்ட் எடுக்க முடியாது. அப்படி ஒரு அறிவிப்பு தான் E P F O வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே முடிஞ்சா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியார் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பிஎஃப் அக்கௌண்ட் வந்து இருக்கும். அதாவது மாத சம்பளத்துலேருந்து ஒரு பகுதியை பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்து பிடிச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டே அதுக்கான வட்டியையும் கொடுக்குது. இந்த பிஎஃப் அமௌண்ட் வந்து நமக்கு ஏதாவது ஒரு முக்கியமான தேவைன்னா எடுத்துக்கலாம். நம்மளுடைய எதிர்கால தேவைக்காக நம்ம வந்து இந்த பிஎஃப் அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பிஎஃப் அமௌண்ட்டை முக்கியமாக என்னென்ன தேவைகளுக்காக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு E P F O வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோ நான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருந்தேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பிஎஃப்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படிங்கிறதுக்கான வீடியோவையும் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்க. பிஎஃப் கணக்கு வச்சிருக்கக்கூடிய தனியார் நிறுவன ஊழியர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி தரும் வகையில தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த வசதியை நிறுத்த முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால ஊழியர்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. கொரோனா வந்த சமயத்துல மத்திய அரசு வந்து கோவிட் அட்வான்ஸ் அப்படிங்கிற பெயர்ல ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாங்க. அதாவது இந்த திட்டத்தின் மூலமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கொரோனா பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக பணம் வந்து நாம் எடுக்கிறோம். அப்படி வந்து பார்க்கும்போது பிஎஃப் கணக்குல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் தொகையை மூணு மாசங்களுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வசதியை பிஎஃப் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. இதை காரணம் காட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொரோனா வந்தவங்களும் சரி, கொரோனா பிரச்சனை இல்லாதவங்களும் சரி, கொரோனா பிரச்சனை இல்லாதவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வேற காரணங்களுக்காக பிஎஃப் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த வசதி வந்துட்டு ஊழியர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, இனிமேல் கோவிட் அட்வான்ஸ் என்ற பெயர்ல நீங்கள் எந்த ஒரு பணமும் எடுக்க முடியாது, இந்த திட்டத்தை நாங்க வந்து முழுமையாக நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கொரோனாவை காரணம் காட்டி நீங்க பிஎஃப்ல இருந்து பணம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இனிமேல் அது முடியாது. இந்த வசதி வந்து இப்போ நிறுத்த போறதை கேட்டதும் பிஎஃப் கணக்கு வச்சிருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் வந்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க.
நான் சொல்லக்கூடிய இந்த சான்றிதழ்கள் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாதா மாதம் உங்கள் வீடு தேடி உங்களுடைய வங்கி கணக்கில் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அது என்ன அப்படிங்கிறதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள்.